Hi friends, welcome back to REVAS WORLD. இன்றைக்கி நம்ம REVAS WORLDில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு meen kulambu recipe தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஊளி மீன் அது வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது meen kulambu செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரும்போது இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுவுமே பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 வெங்காயம் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதே மாதிரி மீன் குழம்புலாம் பார்த்தீங்க அப்படின்னா மண் சட்டி இருந்துச்சு அப்படின்னா அதில் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். சப்போஸ் இருக்கிறவங்க மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி அந்த கோல்டன் கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வர்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 12 பூண்டு நல்லா இடித்து வச்சுருந்தேன். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையுமே ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தையும் இடித்து வச்சுருந்தேன், அதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். பூண்டு வெங்காயத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இடித்து சேர்க்கும்போது அந்த வில்லேஜ் ஸ்டைலில் நம்ம வந்து ஒரு குழம்பு செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ இது வந்து ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போது நீங்கள் வதக்கிறதா இருந்தால் நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு நீங்கள் வதக்கியும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தனியா பொடி வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா மசாலா பொடி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெய் வந்து தெளிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா சிம் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா இதில் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதில் புளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை நம்ம ஊற்றுனதுக்கப்புறமா குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும்னு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த மசாலாவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வேணும் இல்லை கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியமாக குழம்பு வந்து பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டுட்டு இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ நம்ம போட்ட மசாலா இது எல்லாமே சேர்ந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா சிம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு அந்த குழம்பு கெட்டியாக கிடைக்கும். இந்த டைமில் நான் தேங்காவை அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய், அது கூட ஒரு 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம முன்னாடி வெங்காயம் தக்காளி வதக்குவோம் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் அந்த வெங்காயம் தக்காளியை கூட நீங்கள் எடுத்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா இன்னும் குழம்பு கொஞ்சம் கெட்டியாகவும் வரும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை வந்து மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மறுபடியும் இப்போ வந்து ஒரு மூடி போட்டுடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து மீன் போடணும் இல்லையா, அதனால் இப்போ தேங்காய் எல்லாமே ஊற்றுனதுக்கப்புறமா இது நல்லா கொதிச்சு லைட்டாக அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஊளி மீனை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்க்கலாம். ஸோ உங்களோட சாய்ஸஸ் தான். எந்த மீன் சேர்க்குறதா இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து மீன் சேர்த்துருவோம். மீன் அதுக்கப்புறம் இந்த தலைலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முதல்ல போட்டுருங்க. ஸோ இது கொஞ்சம் வேகிறதுக்கு, தலைலாம் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நார்மலாக நீங்கள் வெறும் அந்த நடுப்பகுதி மட்டும் போடுறீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு மீன் வெந்துடும். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயாவது நீங்கள் வேக வைக்கணும், ஏன்னா தலைலாம் போடுறதுனால. ஸோ அதனால கொஞ்ச நேரம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான். நான் மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் விட்டுறேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட meen kulambu எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னுமே மேலே அந்த எண்ணெய் மிதந்துட்டு நம்ம போட்ட மீன் எல்லாமே நல்லா உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும், நல்லா வெந்திருக்கு. ஸோ டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப முள் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஊளி மீன் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த meen kulambu recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.